ஹாய் மக்கள்ஸ், என்னப்பா இன்னைக்கு ஒரு சின்ன வீடியோ. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாலு மணி ஆயிடுச்சு, ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. என் ஒய்ஃப் சொல்லுச்சு, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வா கடற்கரைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நான், என் மகன், என் ஒய்ஃபு எல்லாரும் வந்து கடற்கரைக்கு வந்தோம். அங்கே இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து பாசி எடுத்து அங்கே தான் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஒரு குட்டி மினி விளாக் தான். ஸோ பாருங்க என்ன நடக்குது போகுதுன்னு எனக்கே தெரியாது. நடக்கிற சம்பவத்தை நான் காமிக்கிறேன். அப்பள்ளி இங்கே வாரு, எங்கடா ஓடுற? இங்கே வாரு, இங்கே வாரு, இங்கே வாரு. அப்பள்ளிம்மா பே. இப்போ விட்டா கடலுக்குள்ள ஓடிடுவாரு. என்னையா என்னையா என்னப்பா?
ரொம்ப நாள் ஆச்சுல.
ம் பிடிச்சி தள்ளி விட்டு ஓடுறதுக்கு இப்போ கடலுக்குள்ள.
அங்கன போய் போவோம்.
கார்த்தி இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு. இப்போ வந்து நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு நடந்துக்கிட்டு ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு கடல்ல. குடு குடுலாம் ஓடக்கூடாது, மெதுவாக தான் நடந்து வரணும். தண்ணிக்குள்ளே போகக்கூடாது, சரியா? ஆ, தண்ணிக்குள்ளே போகக்கூடாது, வா இங்கிட்டு வாங்க. என்னடி? வாங்க போவோம், வாங்க போவோம், வாங்க போவோம். ஸோ மக்கள்ஸ், தண்ணியை கண்டவொன்னே ஆளுக்கு ஒரே ஜாலியாக போயிடுச்சு. தண்ணிக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்கான். கையை கடிச்சு வச்சுட்டு ஓட பார்க்குறான். ஆனால் நான் விடலை, தண்ணிக்குள்ளே நனைஞ்சிட்டான் அப்படின்னா தடுமை முடிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு மேலே அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். போ போ போ. அத்தடி தண்ணிக்கெல்லாம் போகக்கூடாது தங்கம், தண்ணிக்குள்ளே போகக்கூடாது. அத்திரி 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 அத்திரி, தண்ணிக்குள்ளே போகக்கூடாதே. ஏன் விட? தண்ணிக்குள்ளே போகக்கூடாதுமா, தண்ணிக்குள்ளே போகக்கூடாது. வா அப்பத்தர போவோம். சரி அம்மாயிட்ட போவோம், வா அம்மாயிட்ட போவோம். வாங்க வாங்க. ஆ போக மாட்டேன், வா போவோம். இங்கே பாரு, இங்கே பாரு கார்த்தி. என்னப்பா? இப்போ நம்ம ஊர் கடற்கரை மறுபடியும் நார்மல் ஆயிடுச்சு, காற்று வந்து குறைஞ்சி போச்சு. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடல் வந்து வத்தல போயிடும். ஸோ அப்போ அந்த கொஞ்சம் தூரமாக ஜல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல போயிட்டு பாசி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வந்து மறிக்குழுந்து பாசின்னு சொல்லுவாங்க. காய போட்டு விற்றோம்னா கிட்டத்தட்ட எழுபது ரூபா சம்திங்கிட்ட போகுதுன்னு நினைக்கிறேன் ஒரு கிலோ. ஸோ அந்த பாசி எடுத்துக்கு வந்து காய போட்டிருக்காங்க. அதை வந்து நான் காமிக்கிறேன். தண்ணிக்கு போகக்கூடாது. அப்பா பிடிச்சிக்க, அப்பா பிடிச்சிக்க. மொத்த ஃபேமிலி இங்கே இருக்காங்க. அண்ணி அண்ணி அண்ணிக்குள்ள போகக்கூடாது, தண்ணிக்குள்ள போகக்கூடாது. இந்த ஒரு அத்தாச்சா, அத்தாச்சா போய் என்னன்னு கேட்டு கூப்பிடு. ஓடு ஓடு காத்தி குஞ்சு. இங்கே பாரு.
எப்படிப்பா கட்டுச்சு?
இங்க பாருடா.
இங்கே பாருடா. டே அடே
இங்க வர அம்மாச்ச பாரு, இங்க இரு அம்மாச்ச.
இங்கே பாரு கார்த்தி. இந்த இந்த ஓட கடலுக்கோட.
அம்மாச்சியா
டே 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 டேய் டேய் டேய். இப்போ நான் உங்களுக்கு காமிச்செல்லாம் ஒரு மீன் இதுக்குள்ள வச்சுருந்தாங்கல்ல, இதை வந்து எடைக்கு போடுறதுக்காக கடைக்கு கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மீன் வந்து எல்லா மீனுமே கலந்துருக்கு அப்படிங்கிறனால இதை ரொம்ப காசுக்கெலாம் வாங்க மாட்டாங்க, சங்காயத்துக்காக கொண்டு போகிறாங்க. ஸோ சங்காயத்தோட ரேட்டு என்ன போடுறாங்க அப்படின்னு தெரியல, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதை கொண்டு போட்டோம்.
பெரிய போட்டு அந்த கிடக்கு. அது சேதர் விட்டு தெரியும்.
கார்த்தி இங்கிட்டு வா.
இது ரெண்டு
ஆளர் நின்றுக்கிட்டு சேட்டை பண்ண விட்டு வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். மூஞ்ச பாருங்களேன், அப்படியே பரிதாபமாக பாவமாக வச்சுக்கிட்டு வரான் பாருங்க. அது என்ன வாய் எப்படி போகுது, என்ன பரிதாபமாக இருந்தவன் செல்ல பார்த்தோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம வீட்டுக்கு போக மாட்டேங்க, வாங்க வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போமா அப்பதான் அம்மா கிட்ட போமா? ஆ வீட்டுக்கு போமா அம்மா கிட்ட போமா? ஆ அம்மா கிட்ட போமா? தூக்கிட்டு வீட்டுக்கு போல, அங்கதான் கொண்டு போய் விட போறேன். ஆனா சேட்டை பயங்கரமா பண்றாங்க. போமா பாத்தியா என்னையா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு இப்படி வந்தோடனே எப்படி சுதந்திரமா விளையாடுறாங்கன்னு பாத்தீங்களா? இதுவும் நல்லா தான் இருக்கு. கார்த்தி கார்த்தி இங்க பாரு, இங்க பாரு, கீழே பாரு, அப்பா பாரு, இங்க பாரு. இப்பதானே தின்னுட்டு வந்த வீட்டுல
நான் தயிர் சோறு திங்கலை.
தயிர் சோறு திங்கலையா?
ம்
நல்லா இருக்குமே இந்த கடல்ல உட்காந்துட்டு கஞ்சி குடிக்கிறதுக்கு நண்டு இருக்கு. அத்தாடி இது எனக்கு தின்னு தின்னு.
அது வந்து காளான்,
ம் சரி, காளான்னு காலிஃப்ளவருமா
காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வேற, காளான் வேற, மீன் வேற, நண்டு வேற.
தனித்தனியாக வறுத்துட்டு வந்தீங்களோ? ம் சுவையாக இருக்குமே, சுவையா. வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஒன் ஹவர் அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புறோம். ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, இவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்னா பாசி எடுத்து காயப்படுறதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பாசி எடுத்து காயப்படல, பாசி எடுத்து வேற இடத்துல காயப்பட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நான் காமிக்கிறேன், என்ன பாசி எப்படி காயப்பட்டு அதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த மீனெல்லாம் தெரிச்சு வச்சு அதெல்லாம் வந்து ஒரு இதில் வச்சுருப்பாங்க, ஒரு டப்பாவில் வச்சு அதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதை எங்கள் மாமா எடுத்துட்டு கடையில் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு போயிட்டாரு. ஸோ இப்போது வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாசி காய போட்டிருக்காங்க, அதை காமிச்சிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம பைக் வேறு அங்கேயே இருக்குது. ஸோ பைக்கை எடுத்துக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு நாடி போய் நான் பாசி கிள்ளி வரதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகிறேன். ஸோ இங்கேருந்து ஜூம் போட்டால் தெரியுதான்னு பார்ப்போம். இல்லை தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அங்கனக்குள்ளே பாசி காய போடுறாங்க. ஆஹா, தெரியுதா? ஸோ அதுதான் பாசி. எல்லோரும் பாசி காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் கிட்ட போய் காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கிளியராக தெரியும். ஸோ மக்கள் சிந்தா தான் இருக்குது கடற்கரை. இந்த கடற்கரையிலேருந்து இந்த சைடில் வந்து ஒரு இடம் வந்து க்ளீனாக கிடக்கும். அந்த இடத்துல தான் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க பாசி. ஸோ போவோம். இதுதான் அந்த பாசி.
பெண்ணியத்தை வளர்ந்து
அடே
அரணுனா வேட்டி கட்டிக்கிட்டு பிசியில தெரிஞ்சவன் எங்கிட்டு சுத்துவான்? வேட்டி அவுந்துருமுன்னு சொல்லிட்டு அவன் வேட்டியை தான் பொழுதோடய கட்டிட்டு கிடக்குறான். அவளே
லே தூக்கிட்டு வால அவனை. ஆக மொத்தத்தில் கடற்கரைக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு செய்கையை மட்டும் நடந்துச்சு. நீட்டாக வீட்டில் குளிச்சு சூப்பராக வந்தேன். இங்கே பாருங்க, வேர்த்து மூஞ்சிலாம் கசகசன்னு ஆகி எஞ்சாய் பண்ண வந்தது ஒரு குத்தமாயா அப்படிங்கிற மாதிரி ஆகி ரொம்ப சலச்சலன்னு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரம் இருக்கும்ல நம்ம வந்து ஒன்றரை மணி நேரமாக அப்படியே நீட்டாக கடற்கரையில் என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம், இவங்க அம்மா வீட்டுக்கு போகிறோம். அங்கே போய் டீயை போட்டு குடிச்சிட்டு ஓசி டீ ஓசி பலகாரம்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறதா வேலை. ஸோ அம்புட்டு தான் இந்த விளாக்கு. நான் சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியாகவும் ஒரு குட்டி விளாக், மினி விளாக்காக தான் இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். கார்த்தி பாய் சொல்லு. எங்கடா இருக்க?
கை மட்டும் பாருங்க.
கை ஓட்டு வருது.